பிரார்த்தனை ஷர்மிளா என்கின்ற ஒரு பெண்மணி, அவரும் மலேசியாவை சேர்ந்தவர் தான். இருந்தாலும் ஷர்மிளா அவர்களுக்கு திருமணம் நடந்தது, பிள்ளைகள் பிறந்தது, உழைத்து சம்பாதிக்கிறார். சில பிள்ளைகளை பார்த்தால் நமக்கு இளைய வயதை போல தோன்றும். இந்த பிள்ளையும் கூட அப்படித்தான். இன்னும் திருமணம் ஆயிட்டா இல்லையா என்பது நமக்கே தெரியாமல் இருக்கும். அதை பார்த்து ஆனால் அவருடைய பிள்ளைக்கே திருமணம் செய்யலாம் அந்த அளவுக்கு இவருக்கு வயதாகிவிட்டது. இருந்தாலும் கூட உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் நல்ல உத்வேகத்துடனும் அவர் தொழிலை, அந்த செயலை, வேலையை செய்து வருவதனால் அவருக்கு அப்படியான ஒரு உடல்வாகும் ஆரோக்கியமும் அமைந்திருப்பது சிறப்பு. இதில் என்னவென்று சொன்னால், அவர் குடும்பத்திற்காக ஒரு சில பணிகளுக்காக, ஒரு சில ஒரு நிகழ்ச்சிகளுக்காக, நல்ல விசேஷங்களை, திருமணம் போன்ற நல்ல விடயங்களை நடத்துவதற்காக வெளியிலே கடன் வாங்கியிருந்தார். நல்ல வேலைத்தான் செய்திருந்தார். வெளியிலே வாங்கிய கடன் அதிகமாகிவிட்டு, வட்டி அதிகமாகிவிட்டு கடனை கட்ட முடியாமல் இருக்கிறது. அதன் பொருட்டு பிள்ளைகள் இவரை மதிக்காமல் இருக்கிறார்கள். கடன் வாங்கி இவர் எதுவும் சாப்பிட்டு விடவில்லை. இருந்தாலும் கூட பிள்ளைகளுக்காகத்தான் இந்த கடனையே வாங்கியிருக்கிறார். அதை அடைக்க முடியவில்லை. மிகவும் சிரமப்படுகிறார். இந்த சிரமத்திலிருந்து அவர் மீண்டு வர வேண்டும். ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு, அதுவும் மலேசியாவில் இருந்து கொண்டு தனியாக இருக்கிறார். இதற்காக பிள்ளைகள் விட்டு விலகிவிட்டார்கள். குடும்பத்தில் இருக்கிற சொந்தங்கள் அவரை விட்டு விலகிவிட்டார்கள். இப்படியான ஒரு நிலையில தனிமையாக இருக்கின்ற பொழுது யாருக்காக உழைத்தோமோ அவர்களே மதிக்கவில்லை, அவர்களே அவரை தூற்றுகிறார்கள். வாங்கிய கடனை எப்படி கொடுப்பது என்று தெரியவில்லை. பெற்ற பிள்ளைகள் பாசத்தோடு இல்லை. வேலை செய்கின்ற இடத்துல நிரந்தரமான ஒரு வேலை இல்லை. இப்படியாக படுகின்ற இந்த பெண்மணியினுடைய இந்த சிரமமான ஒரு சூழ்நிலை மாற வேண்டும், மாற வேண்டும். மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது உலகிலே எதுவுமே இல்லை என்று சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு 10 ஆண்டு 15 ஆண்டுகள் ஆனாலும் கூட மாறவே இல்லாமல் இருக்கிறது, மாற்றமே இல்லாமல் இருக்கிறது. ஒரே மாதிரியாக அந்த வாழ்க்கை அமைகிறது. அதற்காக அவர்கள் சலித்துக் கொள்கிறார்கள்.
அந்த வாழ்க்கையை பார்த்து சலித்துக் கொள்கிறார். அப்படித்தான் இந்த பெண்மணி ஷர்மிளாவும் கூட சலித்துக் கொள்கிறார். நான் எதற்காக இருக்க வேண்டும்? நான் உழைத்து சம்பாதித்து படிக்க வைத்த பிள்ளைகளும் பாசமாக இல்லை. கடன் வாங்கி திருமணம் செய்த அந்த பிள்ளைகள் என்னிடத்திலே நன்றியாக இல்லை. குறைந்தபட்சம் நன்றியாவது கொடுக்கலாம். அல்லாமல் போனால் என்னை குறைத்து மதிப்பிடாமலும் அவமானப்படுத்தாமலும் பேசாமல் இருந்தால் மட்டும் போதும். நான் என் வழியை பார்த்து கொண்டு என் கடனை, நான் வாங்கிய கடனை அடைத்துக் கொண்டு, அவர்களுக்காக நான் வாங்கிய கடனை அடைத்துவிட்டு நான் என் வழியிலே போய்கொண்டிருப்பேன். அவர்களை நான் பணம் கொடு என்றோ கேட்கவில்லை. ஆனால் அவர்கள்தான் பரிகாசப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று அவஸ்தைப்படுகிறார் ஷர்மிளா. அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், கடன் அடைய வேண்டும், கண்ணியமான ஒரு எதிர்காலம் கிடைக்க வேண்டும், அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல நம்முடைய வழித்துணை சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.